Himachal பிரதேசத்தில் வாக்கு சேகரிக்க சென்ற பாஜக வேட்பாளர் நடிகை கங்கனா ரணாவத்திற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது பல மாநிலங்களில் குறிப்பாக பாஜகவுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களிலெல்லாம் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்போது ஹிமாச்சல பிரதேசத்திலும் பாஜக வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்ய சென்ற போது அங்கு பொதுமக்கள் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது பாஜக வேட்பாளர் நடிகை கங்கனா ராவத் ஹிமாச்சல பிரதேசத்தில் போட்டியிடுகிறார். அங்குள்ள மாண்டி தொகுதியில் அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் இமயமலையை ஒட்டியுள்ள காசா பகுதியில் பிரச்சாரம் செய்வதற்காக அங்கு சென்ற போது பொதுமக்கள் கருப்பு கொடி காண்பித்து தற்போது எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்ய முடியாமல் திரும்பி சென்றிருக்கிறார். பாஜக பல இடங்களில் பிரச்சாரம் செல்லும் போதெல்லாம் இதே போன்று பொதுமக்களுடைய எதிர்ப்பு தொடர்ந்து நிலவுகிறது. அதாவது உத்தரப்பிரதேசம், அதே போன்று ஹரியானா உள்ளிட்ட பல மாநிலங்களில் இதே போன்று பாஜக வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு எதிர்ப்பு நிலவும் நிலையில் தற்போது ஹிமாச்சல பிரதேசத்திலும் இதே போன்று வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாண்டி தொகுதியில் உள்ள காசா பகுதியில் நடிகை கங்கனா ராவத் பிரச்சாரத்துக்கு சென்ற போதுதான் அங்கு பொதுமக்கள் கூடி கருப்பு கொடி காண்பித்திருக்கிறார்கள். போலீசார் தடுத்து நிறுத்தியதால் மோதல் எழும் சூழ்நிலை தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. பின்னர் பிரச்சாரம் செய்ய முடியாமல் பாஜகவினர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.